வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நீதிபதி மற்றும் IRS அதிகாரி இணைந்தவுடன் பதவியை பெற்ற அருண்ராஜ். யார் இந்த அருண்ராஜ்? தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டு ஓராண்டை நிறைவு செய்துள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து பூத் முகவர்களின் கூட்டத்தை நடத்தி வருகிறது. இதன் அடிப்படையில் கோயம்புத்தூரில் சமீபத்தில் பூத் முகவர்களின் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சிறப்பான வரவேற்பு கிடைத்துள்ளது. அடுத்த கூட்டத்தை மதுரையில் நடத்த விஜய் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும், அதற்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு மாநில மாநாட்டை நடத்த திட்டமிட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் விஜய் அவர்கள் தனது இறுதி படத்தை முடித்துவிட்டு முழு நேர அரசியல்வாதியாக மாறியுள்ளார். இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் அலுவலகத்திற்கு வந்த விஜய் அவர்கள் தங்கள் கட்சியில் இணைந்த பல்வேறு நபர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை வழங்கியுள்ளார். அதன் அடிப்படையில் அதிமுகவின் மயிலாப்பூர் தொகுதியில் 2011ஆம் ஆண்டு வெற்றி பெற்ற அதிமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான திருமதி ஆர் ராஜலட்சுமி அவர்கள் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். இதேபோன்று திருவைகுண்டம் தொகுதியின் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினரான டேவிட் செல்வம் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். வால்பாறை தொகுதியின் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு ஸ்ரீதரன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். நீதிபதி சுபாஷ் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். IRS அதிகாரியான அருண்ராஜ் என்பவர் தனக்கு விருப்ப ஓய்வு வேண்டும் என மத்திய அரசிடம் விண்ணப்பித்திருந்தார். தற்பொழுது அவருக்கு விருப்ப ஓய்வு கிடைத்துள்ளது. விருப்ப ஓய்வை பெற்றவுடன் தன்னை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டுள்ளார். இவருக்கு அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் என்ற மிக உயரிய பதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்த பதவியின் மூலம் பொது வாழ்வில் நான் சிறப்பாக செயல்படுவேன். தமிழகத்தில் பல கட்சிகள் இருந்தாலும் கொள்கை பிடிப்புள்ள மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எண்ணமுள்ள ஒரே கட்சி தமிழக வெற்றிக் கழகம்தான். அதனால்தான் தலைவர் முன்னிலையில் தன்னை இன்று கட்சியில் இணைத்துக் கொண்டேன். பொது வாழ்வில் இணையக்கூடிய நான் தமிழக வெற்றிக் கழகத்திற்காகவும் தமிழக மக்களுக்காகவும் சிறப்பாக செயல்படுவேன். மேலும் மத்திய அரசின் IRS பதவியில் இருந்த நான் சிறப்பாக எனது பணியை திருப்திகரமாக முடித்துவிட்டேன் என நம்புகிறேன் என குறிப்பிட்டிருந்தார். இதே போன்று JPRின் மருமகனான மரிய வில்சன் அவர்களும் தன்னை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டுள்ளார். அதிமுகவின் மிக முக்கிய தலைவராக வலம் வந்தவர் jpr. அதிமுகவின் மாவீரன் என போற்றப்பட்டவர். எம்ஜிஆரின் நன்மதிப்பை பெற்றவர். எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் பல்வேறு வாரியங்களின் தலைவராக இருந்தவர். சென்னை மாவட்டத்தின் ஒருங்கிணைந்த அதிமுகவின் மாவட்ட செயலாளராக இருந்தவர். எம்ஜிஆரின் மறைவுக்கு பின்பு ஜானகி அணியில் இணைந்தார். பின்பு அதிமுக ஒருங்கிணைந்தவுடன் கட்சியிலிருந்து விலகி அரசியலிலிருந்தே தன்னை விடுவித்துக் கொண்டார். 36 ஆண்டுகளுக்கு பிறகு JPRின் குடும்பத்திலிருந்து அவரது மருமகனான மரிய வில்சன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். இவ்வாறு தமிழக வெற்றிக் கழகத்தில் மிக முக்கிய தலைவர்கள் இணைந்து தமிழக வெற்றிக் கழகத்தை வலுப்படுத்தியுள்ளார்கள் என கூறப்படுகிறது. மேலும் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் தமிழக அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. தமிழகம் வந்த அமித்ஷா அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை எப்படியாவது கூட்டணிக்குள் கொண்டு வாருங்கள் என கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. மற்ற கட்சிகளை விட தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அதிக செல்வாக்கு உள்ளது, அவர்களை ஏன் கூட்டணிக்கு கொண்டு வரவில்லை என கேள்வி எழுப்பியதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.